அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் பற்றிய விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்களில் யார் யாருக்காகவெல்லாம் நாம் மன்றாட வேண்டும் என்னும் விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்று ஆட்சி தலைவர்களுக்காக மன்றாடுங்கள். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று இறைமொழியில் பவுலடியார் சொல்றாரு, இறை பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழ அரசர்களுக்காகவும் உயர்நிலையில் உள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் மன்றாடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒன்று சொல்றாரு பாருங்க. இதுவே நம் மீட்பராகிய கடவுளின் முன் சிறந்ததும் ஏற்புடையதும் ஆகும். ஆகவே நாட்டு தலைவர்களுக்காக, உயர்நிலையில் உள்ள அதிகாரிகளுக்காக மன்றாடுவது கடவுளின் முன்பு சிறந்த ஒரு இறைவேண்டல். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே தான் நம்முடைய திருஅவை தன்னுடைய ஞாயிறு வழிபாடுகளிலும் திருப்புகழ் மாலையிலும் தவறாமல் உலகத் தலைவர்களுக்காக, நாட்டு தலைவர்களுக்காக, பொறுப்புகளில் உள்ள அதிகாரிகளுக்காக தவறாமல் நாம் மன்றாடுகிறோம். காரணம், கடவுளின் பார்வையில் அது சிறந்தது. பவுலடியார் ஒரு ஒரு காரணத்தையும் சேர்த்து சொல்கிறார், தொல்லையின்றி அமைதியோடு வாழ. இன்னைக்கு பாருங்க, பல நாடுகளில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. பல நெருக்கடிகள், மக்கள் நெருக்கடியோடு வாழ்கிறார்கள், அச்சத்தோடு வாழ்கிறார்கள், உரிமையின்றி வாழ்கிறார்கள், உணவு உடையின்றி வாழ்கிறார்கள். காரணம் போர்கள், சண்டை சச்சரவுகள். ஆகவே நாம் தொல்லையின்றி அமைதியோடு வாழ வேண்டும் என்றால் அரசர்களுக்காகவும் உயர்நிலையில் உள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். ஆண்டவரே, அவர்களுக்கு ஞானத்தை தாரும், உம்முடைய கையால் அவர்களை வழி நடத்தும், அவர்கள் செல்ல வேண்டிய பாதையை காட்டும் என்று ஆட்சி தலைவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். பாருக்கு நூலில் ஒரு வியப்பான செய்தியை நாம் வாசிக்கிறோம். பாருக்கு அதிகாரம் ஒன்று பதினோராவது இறைமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரின் நல்வாழ்வுக்காகவும் அவருடைய மகன் பெல்சாட்சரின் நல்வாழ்வுக்காகவும் மன்றாடுங்கள். இதனால் மண்ணுலகில் அவர்களது வாழ்வு விண்ணுலக வாழ்வு போல நீடிக்கட்டும். ஆகவே நெபுகத்நேசர் நெபுகத்நேசர் ஒரு கொடுங்கோலன், அவன் யூதர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கினான். அந்த அரசனுக்காக மன்றாடுங்கள், அவனுடைய மகனுக்காக மன்றாடுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே விவிலியம் ஒரு செய்தியை சொல்கிறது, ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் கடவுளுடைய அனுமதியின் பேர் தான் இருக்கிறார்கள். கடவுள் உங்களுக்கு அருள் தராவிட்டால் இந்த அதிகாரம் உங்களுக்கு இராது என்று பிலாத்துவை நோக்கி இயேசு கூறினார். ஆகவே கடவுள் அனுமதித்ததால் தான், கடவுளின் இரக்கத்தால் தான் இவர்கள் இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக, சில நேரங்களில் நம்மை தண்டிப்பதற்காகவும் கூட. ஆகவே கடவுளை துள்ளப்படி ஆட்சி பொறுப்பில் இருக்கிற அனைவருக்காகவும் நாம் தவறாமல் மன்றாட வேண்டும். இதுவே கடவுளின் பார்வையில் சிறந்தது. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.